அந்நியரான ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு தீரன் சின்னமலையினுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்தவர் தான் மாவீரன் பொல்லான் அவர்கள். பொல்லானுடைய வீரத்தை கண்டு சினம் கொண்ட ஆங்கிலேய பட தளபதி கர்னல் ஹாரிஸ் தலைமையிலான படையால் அவர் சுட்டு வீழ்த்தப்பட்டார் சுட்டு வீழ்த்தப்பட்டார் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருடைய தியாகத்தை போற்ற, அவருடைய வீரத்தை காலத்துக்கும் எடுத்துச் சொல்ல இப்படி ஒரு நினைவு சின்னம் வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக இருந்து வந்த கோரிக்கை இப்போ நம்முடைய திராவிட மாடல் அரசின் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த பெருமையான தருணத்துல ஒரு முக்கியமான செய்தியை உங்க கூட பகிர்ந்துக்கிறது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன் உங்களில் பலருக்கு கூட அது நினைவில் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். கடந்த ஜூன் மாதம் தி இந்து ஆங்கில நாளேட்டிலே ஒரு செய்தி வந்துச்சு. அதை படிச்சதுமே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அருந்ததியினுடைய உள் ஒதுக்கீடு, அதற்குரிய சட்டம் அந்த மக்களுக்கு எத்தகைய ஒளி விளக்காக திகழுது என்பதை பற்றி அதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் இந்து பத்திரிகையில. அதாவது தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டத்தில தகவலை பெற்று ஆதாரத்தோடு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூத்தி தொண்ணூத்தி மூணு அருந்ததியினர் மாணவர்கள் பொறியியல் படிச்சிருந்த நிலை மாறி இந்த ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல நூற்றி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு அந்த செய்தியில குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல எனக்கு ஏற்பட்ட தனிப்பெற தனிப்பட்ட பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதான் சொன்னேன், உங்களே பலருக்கு அது தெரிந்திருக்கும். இந்த உள்ஒதுக்கீடு சட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற முடிவு செஞ்சார்.
முடிவு செஞ்சு அந்த சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். ஆனால் திடீரென்று அவருக்கு உடல்நலிவு ஏற்பட்டு ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனால் அவரால் எழுந்து நடமாட முடியாத நிலை அன்றைக்கு ஏற்பட்டது. அன்றைக்கு காலை எனக்கு தொலைபேசி வருகிற வீட்டுக்கு உடனே புறப்பட்டு வா என்று, எங்கே மருத்துவமனைக்கு வந்தவுடன் என்னை அழைத்து சொன்னார், நான் ஒரு சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் இன்றைக்கு நான் நிறைவேற்ற வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும். என்னால் மருத்துவர்கள் என்னை போக அனுமதிக்க மறுத்து விட்டார்கள். அதனால் நீ சென்று என்னுடைய சார்பில் அந்த மசோதாவை அறிமுகப்படுத்து என்று எனக்கு உத்தரவிட்டார்கள். சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த அடியேன் ஸ்டாலினுக்கு கிடைத்தது என்னை இன்றைக்கு நான் பெருமைப்படுகிறேன். ஒரு சமூகத்தையே முன்னேற்றத்திற்கான அந்த சமூக நீதி பாதையை கட்டமைக்கிறதுல என்னுடைய பங்கும் இருந்திருக்கிறது என்பதை என்னை இன்றைக்கும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் எனக்கு கிடைத்த பெருமை. அது மட்டுமல்ல, அந்த செய்தியில இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் எழுதியிருந்தாங்க இந்து பத்திரிகையில. என்னன்னா, திமுக அரசு எந்த ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போதும் அதற்குரிய காரணங்களை முறையாக ஆராய்ந்து தரவுகளை எல்லாம் தொகுத்து ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு குழு அமைச்சு அவங்க பரிந்துரைகளை எல்லாம் பெற்று சாமானிய மக்களுக்கு உரிய வகையில உரிய பயன்கள் உண்மையிலே அளித்து வந்தால் அதுதான் பயனுடைய பயனடைத்தக்கதாக அமையும் என்ற வகையிலே திமுக அரசினுடைய சட்டம் எப்பொழுதும் வெற்றியை பெற்று வருவதுதான் வரலாறு என்று பாராட்டியிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான அருந்ததியின மக்கள் வாழ்க்கையில உலை ஏற்றதுனால இந்த பாராட்டு தான் திமுக என்கிற கொள்கை பேரியக்கத்திற்கான கிடைத்திருக்கக்கூடிய அடையாளம். எல்லாருக்கும் எல்லாம் என்கிற லட்சியத்தை, நம்முடைய லட்சியத்தை அடையணும். பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை தரத்தையும் சமூக நிலையையும் உயர்த்தணும்னு நம்ம திராவிட மாடல் அரசின் சார்பில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.